திருச்சிற்றம்பலம். அடியார்கள் திருவடி வணங்கிற கருணைக்களஞ்சியம் சிவபிரகாச சுவாமிகள் அருளிய சோணசைல மாலை மூலம் முறையும் பார்த்து கொண்டிருக்கிறோம். அதில் 17வது பாடல். இந்தியங்கரணம் உடலம் வேறாக்கி இருண் மலப்படலமும் கீறி கந்தமும் மலரும் என நினை எண்ணில் காண்பரக் காணு நாளுளதோ வந்தொரு களிறும் உழுவையும் கொன்ற மலிபகை தவிர்ப்ப வெண்ணிகந்த தந்தியும் புலியும் வளர்த்திடும் சோண சைலனே கைலை நாயகனே. இதுல என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த தாருகவன முனிவர்கள்லாம் பகை கொண்டு அவர்கள் பெருமான் மேலே ஏவ அந்த வந்த களிரும் புலியும் எல்லாவற்றையும் கொன்று அருளிய அந்த மிக்க பகையை நீக்கிக் கொள்வதற்காகத்தான் அளவிருந்த யானைகளையும் புலிகளையும் வளர்த்தருளும் சோணசைலரே அப்படின்னு கேட்கிறார். தாருகாவனத்தில் ஏவன களிரையும் புலியும் கொன்று அருள் செய்தார் அல்லவா, அந்த பகையை நீக்குவதற்காக தான் அவருடைய மலையில சோனசைலத்துல அளவிறந்த யானைகளும் புலிகளும் அங்க வளர்த்துட்டு வராரு அப்படின்னு சொல்றாரு. கைலை நாயகரே, பஞ்சேந்திரியம், பஞ்சேந்திரியம்னா 5 இந்திரியங்கள், கருவிகள், அந்த கரணம் தேகம் இவற்றை யான் அல்ல, நான் இத காரணம் அல்ல, நான் தேகம் அல்ல அப்படின்னு நம்ம வேறுபடுத்தி இந்த இருண்ட ஆணவ மல மறைப்பை சேதித்து, சேதித்துனா சிதைத்து, அதை விளக்கி அதை நீக்கி அப்படின்னு அர்த்தம். தேவரீரை என்னுள்ளே மனமும் மலரும் போல ஒற்றுமைப்பட ஊனக்கண்ணால் அன்றி ஞானக்கண்ணால் காணும் காலமும் உண்டோ அப்படின்னு கேட்கிறாரு. அறியேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, இப்ப இந்த நான் தேகம் அல்ல, நான் அந்த கரணம் அல்ல அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையும் நான் அல்லன்னு வேறுபடுத்தி பார்த்து இந்த இருண்ட இருளான ஆணவ மலத்திலிருந்து நான் நீங்கி தேவரீரை பெருமான என்னுக்குள்ளேயே மனமும் மலரும் மாதிரி, மனமும் மலரும் பிரிக்க முடியாது போல ஒற்றுமையா இருக்கிற ஒற்றுமைப்பட நான் என்ன செய்யணும், ஊனக்கண்ணால பார்க்க முடியாது, அப்ப ஞானக்கண்ணால காணுகின்ற அந்த காலம் உண்டா வருமா சாமி அப்படின்னு கேட்கிறார். இப்ப இந்திரியம்னா என்ன, பஞ்சேந்திரம் சொன்னால மெய் வாய் கண் மூக்கு செவி. கரணமா என்ன, அந்த கரணம் 4, மனம் புத்தி சித்தம் அகங்காரம். இதெல்லாம் அறியாமையால என்ன செய்யுது ஆன்மா வந்து இதுதான் நான் தான் கண்ணு நான் தான் மூக்கம் நினைச்சுக்கும். அந்த மாதிரி அபிமானிக்கப்பட்டிருந்த அந்த இந்திரியங்களை வேறாக்கி அது நம்மளிருந்து அவற்றை வேறாக நம்மளை உணர வைத்து அந்த அபிமானத்துக்கு சாதனமாக இருந்தது என்னது, நம்மளுடைய ஆணவ மலம், இருள்மலம். அதையும் கீறி ஆணவ மலத்தையும் வழி குன்ற செய்து கந்தம் மலரில் அபேதமாக ஒற்றித்து நிற்றல் போல, அதாவது எப்படி வந்து மலர்ல வந்து மனம் வந்து பிரிக்க முடியாம அதோடு ஒற்றித்து நிற்கிறது மாதிரி ஆன்மாவில் என்ன செய்றாரு தேவரிய பெருமான் என்ன செய்றாரு, அபேதமாக ஒற்றித்து நிற்கிறார். நம்மளோடு இறைவன் அத்துவிதமாக ஒற்றித்து இருப்பதை காணுமாறு, நீ அத்துவிதமாக என்னோடு இருப்பதை நான் காண வேண்டும், அதுக்கு நீ எனக்கு அருள் செய்யணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறார். அதாவது கருத்து வேறாக்கி அப்படின்னா கீறி, அந்த காணும்னா அப்படிங்கிறது வந்து ஏய்ந்து வருகிறது. இந்த மாதிரி சொல்லி அவர் பெருமானை கேட்கிறார். அது எல்லாத்தையும் நீ என்னுடைய ஆணவத்தை நீக்கி உன்னை உன் அருளால் நான் காணும் காலம் வர வேண்டும், நீ அதற்கான இதை அருள வேண்டும் என்று சிவபிரகாச சுவாமிகள் இந்த பாடலில் கேட்கிறார். அடுத்த பாடல் நாளை பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.